அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா ரப்பி லக்கல் ஹம்து கமா யன்பகி லிஜலாலி வஜ்ஹிக வ அலீமி சுல்தானிக். யா கவியில் அசீஸ். ரப்பி ஜித்னி இல்மா. ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி வ யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். போன பதிவில் மதரசாவில் படிக்க போகக்கூடிய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்படக்கூடிய உலக கல்வியுடைய முறைகள், குறிப்பாக என்ஐஓஎஸ் மட்டுமல்லாமல் ஸ்டேட் போர்டு, இது சம்பந்தமாக நம்ம சில விஷயங்களை சொல்லியிருந்தோம். அதுலேயும் குறிப்பாக என்ஐஓஎஸில் இருக்கக்கூடிய சில சிக்கல்களையும் சொல்லியிருந்தோம். ஆனால் சொல்லி வச்ச மாதிரி கடந்த டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழ்நாடு அரசு ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்குது. அது மக்களுக்கு வந்து கடந்த மார்ச் மாதம் தான் தெரிய வந்தது. என்ஐஓஎஸ் படிப்புகள் பத்தாவது பன்னிரெண்டாவது தமிழகத்தில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பத்தாவது பன்னிரெண்டாவதுக்கு இணையானது அல்ல அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவலை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுச்சு. இந்த விஷயம் வெளியே வந்தோடனே நிறைய பேருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வருஷமும் அதிலிருந்து வெளியே வர்றாங்க. இப்போ அவங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாச்சு. இது சம்மந்தமாக நிறையா பேட்டிகள், காணொளிகள், யூடியூப்பில் நிறைய விவாதங்கள் நிறைய போயிட்டுருக்கு. அது விஷயமா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாம் விசாரித்து பார்த்ததில் சில தகவல்களை திரட்ட முடிஞ்சிச்சு. அதாவது என்ஐஓஎஸ் படிப்பு என்பது செல்லாது என்பது ஏற்கனவே இருந்த விஷயந்தான். இது அவங்க தரப்பில் சொல்லக்கூடிய விளக்கம். அதாவது தமிழக அரசுடைய அரசு வேலைகளுக்கு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசு வேலைகளுக்கு group one, group two, group three, group four இந்த மாதிரி அரசு வேலைகளுக்கு நீங்கள் பத்தாவது படிச்சிருக்கிறீங்களான்னு கேள்வி கேட்கும்போது நான் என்ஐஓஎஸில் படிச்சிருக்கேன்னு சொல்லும் போது அவங்க அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அது மட்டும்தான் தடை செய்யப்பட்டிருக்கு, மேற்படிப்பெல்லாம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் செல்லாது அப்படிங்கிறதுக்கு வலிமையான ஆதாரம் அரசு சார்பில் வெளியிடப்பட்டிருக்கு. மேற்படிப்புக்கு இது செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறதுக்கான வலிமையான ஆதாரம் இது வரைக்கும் நமக்கு கிடைக்கல. அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, கிடைக்குமா போகலாமா, இந்த மாதிரி சந்தேகங்கள் யூகங்களாக தான் பதில் வருதே வெளியே மேற்படிப்புக்கு இது செல்லுமா அப்படிங்கிறத பொறுத்து நாம் எதுவும் சொல்ல முடியாது. அப்படி அது மேற்படிப்புக்கு செல்லுபடி ஆகும் அப்படின்னா நாம் நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு கா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் போய் நான் குறிப்பிட்ட கோர்ஸுக்கு சேர போகிறேன், இது என்ஐஓஎஸில் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கிறேன் சேர்த்துக்குவீங்களா, என்ஐஓஎஸில் டென்த்து முடிச்சிருக்கிறேன் சேர்த்து கொள்ளப்படுமா, இங்கே விசாரித்தா தெரிஞ்சு போயிடும். அதே மாதிரி தனியார் கல்லூரி ப்ரைவேட் காலேஜஸில் கூட இது சேர்த்துக்குவாங்க, மேற்கொண்டு படிக்கலாம் அப்படின்னு அவங்க ஒரு வாக்குறுதி சொல்கிறாங்க. அவங்கன்னா என்ஐஓஎஸ் சார்பாக சொல்லலை, பொதுவாக அது சம்மந்தமான விஷயங்கள் பேசப்படுது. அப்போ ஒரு தனியார் காலேஜில் நீங்கள் விசாரித்து நாங்கள் என்ஐஓஎஸில் ப்ளஸ் டூ படிச்சிருக்கோம் அல்லது டென்த்து படிச்சிருக்கிறோம், இது வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எங்களை மேற்படிப்புக்கு சேர்த்துக்குவீங்களா அப்படிங்கிறத விசாரிச்சுக்கிறது இந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். ஆனால் என்ஐஓஎஸை பொறுத்த வரைக்கும் அது செல்லாதுன்னு சொல்லி எந்த மாநிலமும் சொல்ல முடியாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேருந்து இந்தியா முழுவதும் செயல்படுத்தப்பட்டிருக்குது. இது மத்திய அரசாங்கத்தோட ஒரு திட்டம். இதை தடுத்து நிறுத்தலாம் முடியாது. தற்காலிகமாக வேணால் நிறுத்தி வைக்கலாம், அல்லது சில விஷயங்களை சேர்த்த சொல்லலாம், சில விஷயங்களை எடுக்க சொல்லலாமே ஒழிய அது செல்லாதுன்னு சொல்லி சொல்கிறதுக்கெல்லாம் மத் மாநில அரசுக்கு வந்து அவங்க எல்லையில் மட்டும்தான் சொல்ல முடியுமே ஒழிய முழு உலக அளவுலையோ இந்திய அளவுலையோ சொல்ல முடியாது. அதே நேரத்தில் இதை பற்றி யார் கவலைப்படணும்னா மதரசாவில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய பசங்களில் பெரும்பாலும் இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னென்னா மதரசாவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் என்ஐஓஎஸில் படிக்கலை, எல்லா தரப்பு மக்களும் தனித்திறமை உடையவங்க அல்லது படிக்க முடியாத சூழ்நிலையில் உள்ளவங்கெல்லாம் மறுபடியும் படிக்கணும்னு ஆசைப்படும் போது இதில் சேர்ந்து படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ அவங்கவுங்களுக்கு ஒரு கொள்கை குறிக்கோள்கள் இருக்கும், அதனால் படிப்பாங்க. ஆனால் மதரசாவில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரும்பாலும் என்ன குறிக்கோள் இருக்கும் அப்படின்னா, நாம் மதரசாவுடைய படிப்போடு உலக படிப்புக்குண்டான ஏதாவது ஒரு அத்தாட்சியும் நமக்கு இருக்கணுங்கிற அடிப்படையில் தான் இதில் பத்தாவது பன்னிரெண்டாவது படிப்புகளை அவங்க எடுத்து படிப்பாங்க. அரசு ப வேலையில் சேரணும் அல்லது பெரிய பெரிய பதவிகளுக்கு போகணுங்கிற எண்ணம் உள்ளவங்க பெரும்பாலும் மதரசாவில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படியே அவங்களுக்கு அந்த ஆசைகள் இருந்தாலும் அதுக்குண்டான வழிவகைகள் மற்ற மாநிலங்களில் மற்ற மற்ற வகைகளில் அவங்க தேடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் பெரும்பாலும் இந்த நியத்து உள்ளவங்க மதரசாவுக்கு வரவே மாட்டாங்க. அப்படியும் அவங்க இருக்குது அப்படின்னா துணிஞ்சு அவங்க ஸ்டேட் போர்ட்லேயே பத்தாவது பன்னிரெண்டாவது மறுபடியும் புதுசாக எழுதி அடுத்தடுத்து தைரியமாக வயசை பற்றி கவலைப்படாமல் கொண்டுட்டு போகக்கூடியவங்களாம் இருக்கிறாங்க. ஆக மதரசாவில் படிக்கக்கூடிய மாணவங்களுக்கு இது ஒரு பெருசாக பாதிப்பு ஏற்படுத்தாது. ஒரு கால் அவங்க என்ஐஓஎஸ்லேயே ப்ளஸ் டூ முடிச்சுட்டு மேற்கொண்டு கல்வியை தொடரணும் அப்படின்னா அதே தமிழ்நாடு அரசுடைய திறந்த நிலை பல்கலைக்கழகம் அப்படின்னு இருக்குது, தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகம். அவங்க என்ஐஓஎஸ்லேருந்து படிக்க வரக்கூடிய ப்ளஸ் டூ படித்த மாணவர்களாக இருந்தாலும் சரி, பத்தாவது படித்த மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவங்கள அனுமதிக்கிறாங்க. மேற்கொண்டு படிக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. அதனால் மதரசாவில் இருக்கக்கூடிய மாணவர் என்ஐஓஎஸில் படிச்சுட்டார் ப்ளஸ் டூ, அடுத்து மேற்கொண்டு படிக்க ஆசைப்படுறாருன்னா தாராளமாக அவங்க தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம்.
அல்லது மத்திய அரசாங்கம் நடத்தக்கூடிய இந்திரா காந்தி திறந்தநிலை பல்கலைக்கழகம் ஆகட்டும், இதில் எதுலையாவது ஒன்று அவங்களுடைய இளநிலை பட்டப்படிப்பு, அதாவது யூஜி அண்டர் கிராஜுவேட் ப்ரோக்ராம் தொடரலாம், சர்டிஃபிகேட் ப்ரோக்ராம் தொடரலாம், டிப்ளமோ ப்ரோக்ராம் தொடரலாம். இது மாதிரி எது வேணாலும் தடை இல்லை, தாராளமாக தொடரலாம். அது கொண்டு அப்படியே அதே அதே பல்கலைக்கழகங்களில் மேற்படிப்புகளை நம்ம இருக்கக்கூடிய இடங்களுக்கு தேவையான ஒரு திறமைகளை வளர்த்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு மதரசா மாணவர்களுக்கு இருக்குது. ஆனால் பிற மாணவர்களுக்கு இதெல்லாம் அவங்களுடைய டார்கெட்டாக இருக்காது. அவங்க அரசு வேலைக்கு போகணுங்கிறதுக்காகவே இதை என்ஐஓஎஸ் எடுத்து படித்தாங்கன்னா அவங்களுக்கு தான் இது சிரமமே ஒழிய மதரசாவில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது பெரிய சிரமமெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால் அந்த விஷயத்தை நினச்சி கவலைப்படணும் அவசியமும் இல்லை. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் இவர் என்ஐஓஎஸ்ல ஒரு மாணவர் டென்த்தோ ப்ளஸ் டூவோ முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா மேற்படிப்பை எப்படி தொடர்றது, எந்த பல்கலைக்கழகத்தில் நம்ம விண்ணப்பிக்கிறது, அதை எப்படி படிக்கிறது, அதில் உள்ள முறைகள் என்ன அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விரிவான ஒரு விஷயம். அது விஷயமா இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் நம்ம விவாதிக்கலாம். என்ஐஓஎஸ் எடுத்து நடத்திட்டு இருக்கக்கூடிய மதரசாக்கள் மற்ற மற்ற தன் தன்னார்வலர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து கேஸ் போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க மதுரையில். ஆனால் இது எப்போ விவாதத்துக்கு வந்து வழக்கு ஜெயிச்சு என்ன ஆகும்லாம் சொல்ல முடியாது. ஆட்சிகள் மாறினா காட்சிகள் மாறத்தான் செய்யும். நம்ம அதை நம்பணுன்ற அவசியம் இல்லை, அதுக்காக எதிர்பார்க்கணும்னு அவசியம் இல்லை. போகிற போக்கில் நம்ம அப்படியே இணைஞ்சு போகிறது நல்லது. மதர்சா மாணவர்கள் மதர்சா படிப்பு முடித்து வெளியே வரும்போது அவங்களுடைய எதிர்காலத்துக்கு தகுந்த மாதிரி எந்த முறையில் படித்தா என்ன படிப்பு படித்தா நல்லா இருக்குங்கிற விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலியில் நம்ம விவாதிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Allahu Allah. O Allah the Almighty, Allahu Allah, protect me and guide me, Allahu Allah, to your love and mercy, Allahu Allah. Ya Allah, don't deprive me. Allahu.